பிரபல காமெடி நடிகர் ஓமக்குச்சி நரசிம்மனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழ் சினிமாவில் தன் ஒல்லியான தேகத்தால் ரசிகர்களை கவர்ந்தவர் தான் ஓமக்குச்சி நரசிம்மன் அவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என தென்னிந்திய மொழியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவருக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறார். அவருடைய பெயர் காமேஸ்வரா. தற்போது இவர் சுவாமிஜி ஓம் காமேஸ்வரா என்றுதான் அனைவராலுமே அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். சித்தர்கள், சாய்பாபா, இயேசுவை நான் நேரிலே சந்திக்கப் போகிறேன் என கூறி ஒரு காலத்திலே பரபரப்பை ஏற்படுத்தியவர். 2024 மக்களவைத் தேர்தலிலே யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பையும் வெளியிட்டு ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். சென்னையில் திருவல்லிக்கேணியில் தற்போது வசித்து வரும் இவர் மாதத்தில் பகுதி நாட்கள் மலேசியாவிலே கழித்து வருகிறாராம். காரணம், அங்குதான் அவர் ஓமக்குச்சி நரசிம்மனுடைய மகன் குடும்பம் என்பது இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. காமெடிக்கு பேர் போன ஓமக்குச்சி நரசிம்மனின் குடும்பத்தில் இருந்து அதே போல் நடிகர் ஒருவர் வருவார் என அனைவருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். காமேஸ்வரா சாமியாராக ஆகி ஒரு அதிர்ச்சியை அளித்திருக்கிறார் அப்படின்னு கூட. ஓமக்குச்சி நரசிம்மனுக்கு திருமணமாகி 12 வருடங்கள் கழித்து தான் காமேஸ்வரா அப்படிங்கிற நபர் பிறந்திருக்கிறார். தற்போது ஓமக்குச்சி நரசிம்மனுடைய மகன் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் ஓமக்குச்சி நரசிம்மனின் மகன் ஒரு சாமியாரா போயிட்டாரே அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதங்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.